தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பாத்திமாபுரம் புனித அந்தோணியார் ஆலயம் பிரசித்தி பெற்று விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தின் திருவிழா கடந்த இருபத்தெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு பங்குத்தந்தைகள் கலந்து கொண்டு திருப்பலி நிறைவேற்றினர். விழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வண்ண மலர் தோரணங்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அந்தோணியார் சொரூபம் வைக்கப்பட்டு ஊரின் முக்கிய பகுதிகளின் வழியாக பவனி வந்தது. அப்போது வீதிகளில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்கள் வீடு அருகே தேர் வலம் வரும் பொழுது மெழுகுவர்த்தி, சாம்பிராணி ஆகியவற்றை காண்பித்து புனித அந்தோணியாரை பிரார்த்தித்தனர். இந்த தேர் பவனி வேளையில் விண்ணில் கண்ணை கவரும் வானவேடிக்கை நடைபெற்றது. இந்த விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.